வணக்கம். இன்றைய தலைப்பு சினிமா துறையில், கலைத்துறையில் யார் ஜெயிப்பார்கள்? யார் அந்த கலைத்துறைக்குள் நுழைந்து ஒரு சிறப்பான யோகத்தை அடைவார்கள் என்பதை பற்றி ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளலாம். கலைத்துறை என்பது சினிமாவில் நடிப்பது மட்டும் அல்ல. சினிமா துறை, சின்னத்திரை, நடனம், பாட்டு, விளையாட்டு, சண்டை பயிற்சி எல்லாமே கலை சம்பந்தப்பட்டது. அந்த கலை சம்பந்தப்பட்டது யாருக்கு எது அமையும்? உங்க ஜாதகப்படி எடுத்துட்டீங்கன்னா நடிப்பா அல்லது காமெடியா அல்லது வில்லனா அல்லது பாட்டு, நடனம், இசை அது சம்பந்தப்பட்டது உங்களுக்கு கிடைக்குமா என்பதை இப்ப நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்ந்த வேண்டும், எந்த இடத்தில் அமர்ந்த கிரகம் அந்த துறைக்கு உங்களை இழுத்துட்டு போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, அதை சம்பந்தப்பட்ட கலைத்துறையினர் அவருடைய ஜாதகங்கள் என்னிடம் நிறைய இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் என்னுடைய ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி செஞ்சு சொன்னதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன் உங்க குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே அப்படி இருக்கக்கூடாது? அதனால ஒரு ஜாதகத்தில் லக்னம் எதுவாக இருந்தால் கலைத்துறையில் காலடி எடுத்து வைக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். லக்னங்கிறது உயிர். இந்த உயிர் எப்படி வாழும், எதை சேவிச்சு எதை சம்பாதித்து வாழும் என்பது முதலில் கலைத்துறை சம்பந்தமான லக்னம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிதுனம், அடுத்தது கன்னி, புதன். அனைத்து வித்தைக்கும் அதிபதி புதன். எனக்கு தெரிஞ்ச மிக உயர்ந்தான ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நடிகருடைய லக்னம் மிதுனம். அந்த மிதுனத்துக்குரிய புதன் நான்காம் இடத்தில் ஆட்சி, இரண்டாம் இடத்தில் சந்திரன் கடகராசி, நட்சத்திரம் புனர்பூசம். இது பாருங்க எப்படி கோர்வையே வருதுன்னு, ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கும். அந்த ஜாதகருக்கு பத்தாம் இடத்தில் மீனத்தில் குருவுடன் சுக்கிரன். இதை விட வேற என்ன சிறப்பு வேணும்? யோசிச்சு பாருங்க. கலைக்கு உரிய அதிபதி புதன். அனைத்து வித்தைகளுக்குமே அழகு, சொல், செயல், ஆடம்பரம். அதுக்கு அடுத்த கிரகம் சுக்கிரன். ஆடம்பரமான வாழ்க்கை, பணம், பொருள் தேவையான அளவு கிடை கொடுக்கக்கூடியது குரு. அந்த குரு பகவான் ஆட்சி பெற்று கூட சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். அந்த சுக்கிரனையும் குருவையும் புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே புதன் பகவானை அந்த குருவும் சுக்கிரனும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள்.
லக்னம் பலம் பெற்று விட்டது. இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி. கலைத்துறையில் மின்வதற்கு இது முக்கியமான காரணம். அதுக்கு அடுத்த கிரகங்களுடைய ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டோம்னால இதை சார்ந்தே தான் வரும். இதை ஓவர்லேப் பண்ற மாதிரி ஓவர்டேக் பண்ணி அதை கெடுக்கிற மாதிரி வராது. இன்னைக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நடிகருக்கு அதே இதே போல தான் அமைந்துள்ளது. தயவு செய்து பெயர் வேண்டாம். இந்த மாதிரி எத்தனை நடிகர்களுக்கு எத்தனையோ ஜாதகங்கள்ல ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கு. பொதுவாக கலைத்துறை கிரகம் புதன், சுக்கிரன் இவர்கள் பலமாக இருக்க வேண்டும். அவர்கள் அந்த இடத்தில் அமரும் பொழுது நட்சத்திரம் சுய நட்சத்திரம் பெற வேண்டும். அந்த சுய நட்சத்திரம் பெற்றுவிட்டால் மிக அற்புதமான யோகத்தை கலைத்துறையில் அவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள். நிறைய சம்பாதிப்பாங்க. ஜன வசியத்தை அவங்க ஈர்ப்பாங்க. ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க அதை. அடுத்ததாக அதே கட்டத்தில் சனி உச்சம். உச்சம் பெற்ற சனி பகவான் எத்தனாம் அதிபதி? ஒன்பதாம் அதிபதி, பாக்கிய அதிபதி உச்சம். அவர் பாவகிரகமாக இருக்கட்டும். உச்சம் பெற்ற சனி பகவான் ஒன்பதில் ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் அமர்ந்துள்ளார். இதை விட வேற என்ன வேண்டும்? ஆறாம் இடத்தில் கேது, பன்னெண்டாம் இடத்தில் ராகு. ரெண்டு பாவகிரகங்கள் மறைந்து விட்டார்கள், தன்னுடைய பலத்தை இழந்து விட்டார்கள். அவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, பொம்மையாட்ட உட்காந்துக்கலாம். இப்படி அந்த ஜாதகருடைய கிரகங்கள் எல்லாமே பலம் பெற்று இருக்கும் பொழுது இதை சார்ந்துதான் அம்சமும் இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். ஆரம்பத்தில் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு வேலைக்கு போனவன் கதாநாயகர் இன்னைக்கு நூறு கோடி வாங்குறாங்க ஒரு படத்துக்கு. காரணம் என்ன? அந்த கிரகத்தினுடைய அமைப்பு, அந்த கிரகத்தினுடைய உந்துதல், அந்த கிரகத்தினுடைய வழிபாடு, இவங்க எல்லாமே வெளியே தெரியாம வழிபாடுகள் பண்ணிக்கிறாங்க. நமக்கு தெரியாது. தலைக்கு ஒரு மாலை கட்டிட்டு யாருன்னே தெரியாம அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போவாங்க. நடிகர் நடிச்சா தானே கூட்டம் கூடும். இவங்க யாருன்னே காமிச்சிக்க மாட்டாங்க. அங்க குருக்களுக்கு தெரியும், ஐயருக்கு தெரியும். ஆனா இவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, கரெக்டா பண்றாங்க. அந்த வழிபாடுகளை அந்த குறிப்பிட்ட வயதுக்கு மேல் நாம் தொடர்ந்து செய்து வந்தால் இந்த கலைத்துறை கடைசி வரைக்கும் நாம் புகழின் உச்சத்தில் இருக்கலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்குதுன்னு பாருங்க. அவங்க எல்லாமே கலைத்துறையில் ஜெயிக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு அதிபதியான கிரகம் சூரியன். அந்த சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார். எதில்? மிதுனத்தில். மிதுனத்தில் சூரியன் அமர்ந்து சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று குரு பகவான் விருச்சிகத்தில் அமர்ந்து தனது ஏழாம் பார்வையை பார்த்து பதினோராம் இடத்தையும் பார்க்கும் பொழுது அந்த கலைத்துறை அவங்களுக்கு மிக பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. யோகத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் மூல காரணம் அந்த லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கு. மற்ற துணை கோட்கள் லக்னாதிபதிக்கு சாதகமாக வருகிறது. எதுவும் தன்னுடைய பலத்தை இழக்கவில்லை. தன்னுடைய பலத்தை இழந்துவிட்டால் அது பேசாது. அந்த கிரகங்கள் திசை வரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய புகழ் எல்லாமே மங்கிரும். பணம் சம்பாதிக்க முடியாது. சம்பாதிச்ச பணம் அந்த காலகட்டங்களில் போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு எந்த கிரகங்களும் அடிபடாமல் தடையில்லாமல் இருக்கிறது, தடை ஏற்படுத்தாமல் இருக்கிறது. அதனால்தான் அவங்க அந்த உலக உலக புகழ் கலைத்துறையில் மிக உன்னதமான ஒரு யோகத்தை பெறுகிறார் பெறுகிறார்கள். அதுபோல் அதே நடிகருக்கு அதே நடிகைக்கு பாருங்க, துலா லக்னம் அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். லக்னாதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம் பெறுகிறார். இரண்டாம் இடத்தில் சந்திரன், விருச்சிக ராசி, துலா லக்னம், லக்னாதிபதி உச்சம். அது டோட்டலாக எல்லாத்தையும் காப்பாத்திரும். அடுத்தது சனி, பதினொன்னில் சனி, அதுவும் சேர்ந்து காப்பாற்றும். ராகு கேது மறைஞ்சிருவாங்க, மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறாங்க. அப்ப தன்னுடைய பலத்தை அந்த பாவகிரகங்கள் மறைக்கும் பொழுது மறையும் பொழுது இந்த சுபகிரகங்கள் எல்லாம் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும். தடையில்லாம வேலை செய்வாங்க. நமக்கு கிடைக்க வேண்டியதை முழுமையா கொடுப்பாங்க. இதற்கெல்லாம் ஜாதக அமைப்பு தான் காரணம். அந்த ஜாதக அமைப்பு பெற்றவங்க இளம் வயதிலிருந்தே வழிபாடுகளை நட்சத்திரப்படி தொடர்ந்து செய்து வந்தால் இந்த யோகம் கடைசி நேரம் வரை, கடைசி இறுதி காலம் வரை கையெடுத்து நிற்கும். ஒரு நடிகர் ஐம்பது ஆண்டு காலம் சாதனையை செய்கிறார். ஐம்பது ஆண்டு காலம், ஐம்பத்தி ரெண்டு கா ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் சினி ஃபீல்டில் நிலைத்து நிற்கிறார் என்றால் அதுக்கு காரணம் என்ன? இந்த கிரகங்களுடைய பலு, இந்த கிரகங்களுடைய பலன், இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால இருக்கிறாங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நாலாம் இடத்தில் சூரியன் இருந்து பலம் பெற்று விட்டால், விருச்சிகத்தில் சூரியன் அமர்ந்து சனி ஆட்சி பெற்று சுக்கிரன் பலம் பெற்று விட்டால் அந்த கிரகம் எல்லா யோகத்தையும் அந்த உயிருக்கு கொடுக்கும். கேந்திரஸ்தானத்தில் கிரகங்கள் அமரும் பொழுது முழுமையான யோகத்தை கெடுப்பார்கள். அந்த கேந்திரஸ்தானங்கிறது என்ன? ஒன்று நாலு ஏழு பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் லக்ன நம்பர் ஒன், அதிலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து, இதில் கேந்திரங்களில் கிரகங்கள் பலம் பெற்று விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு தோல்வியே வராது. ஒரு படம் அடிபட்டதுன்னா அடுத்த படத்தை கைது வைக்கிட்டுரும். அதான் கிரகத்தினுடைய வேலை. அந்த அடிபடுறதுக்கு காரணம் என்ன? நீங்க அந்த காலகட்டங்களில் நீங்க வழிபாட்டுகள் முக்கியத்துவம் கொடுக்காம உங்க சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்க, அதனால அடி விழுந்துருச்சு. அந்த அடி விழுந்துன்னா அவங்க உணர்றாங்க. உணர்ந்து அதை ஃபாலோ பண்ணும்போது அடுத்த படத்துல பல கோடி சம்பாரிச்சு போடுறாங்க.
அடிப்படை கிரகங்கள் நிச்சயமாக நம்மளுக்கு எடுக்காது. நாம் வழிபாட்டு முறைகளை தவறாக செய்தாலோ செய்யாமல் விட்டாலோ கட்டாயமாக இடையில் பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கு பிறகு செய்ய வச்சு சிர நன்மை ஏற்படுத்தி சிரமத்தை குறைக்கும் என்பதை கூறி.